அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி மாநகரம் உங்கள் டி ஆனந்தன் நாடக அமைப்பாளர். இன்று விநாயகர் சதுர்த்தி. அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன், பல்லாண்டு. இன்று நமது நாடக மன்றங்கள் எந்தெந்த கிராமத்துக்கு போகுது என்று பார்க்கலாம். நமது ரோஜா நாடக மன்றம். ரோஜா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா பிரம்மதேசம். பிரம்மதேசம் பெட்ரோல் பேங்க் ஆண்டே விநாயகர் கோயிலாண்டே நாடகம். இது ரூட் வந்து பார்த்தீங்கன்னா செய்யார் டு நாட்டேரி, அப்படின்னா கலவுக்கூட்டு ரோடு நாட்டேரி பக்கத்தில் போனீங்கன்னா பிரம்மதேசம் விநாயகர் கோயிலாண்ட இன்று இரவு ரோஜா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது புனிதா நாடக மன்றம். புனிதா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா கம்மந்தூர். இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா செஞ்சிலேருந்து தேவனூர் ரூட்டில் போனீங்கன்னா கம்மந்தூர் என்ற கிராமத்தில் இன்று இரவு புனிதா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது ரூபிணி நாடக மன்றம். ரூபிணி நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா தென்கொளப்பாக்கம். தென்கொளப்பாக்கம் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா மயலம். மயலம் போய் கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. தென் கொளப்பாக்கம் என்ற கிராமத்தில் ரூபிணி நாடக மன்றத்தினால் இன்று இரவு நாடகம் நடைபெறும். நமது தாமரை நாடக மன்றம். தாமரை நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா பள்ளிக்குப்பம் பிள்ளையார் கோவில். பள்ளிக்குப்பம் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா வேலூர் டு காட்பாடி போய் கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. பள்ளிக்குப்பம் பிள்ளையார் கோயிலில் இன்று இரவு தாமரை நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது ஆனந்தி நாடக மன்றம். ஆனந்தி நாடக மன்றம் எப்படி பார்த்தீங்கன்னா மேல் கதிர்பூர். மேல் கதிர்பூர் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கி அம்பி, அதாவது காஞ்சிபுரத்துலேருந்து கி அம்பி போனால், இப்படி போனால் பால்செட்டி, ஆற்காடு டு பால்செட்டி பக்கத்தில் போனால் கி அம்பி ரூட்டில் மேல் கதிர்பூர் என்ற கிராமத்தில் ஆனந்தி நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது அரக்கோணம் முத்தமிழ் நாடக மன்றம். அரக்கோணம் முத்தமிழ் நாடக மன்றம் ஏன்னு பார்த்தீங்கன்னா எம் புதுப்பாக்கம். இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா மரக்கோணம் ஈசார் அப்படின்னு போகலாம். அப்படின்னா மருவத்துலேருந்து முருக்கேரி கந்தாடு பக்கத்தில் போனீங்கன்னா எம் புதுப்பாக்கம் என்ற கிராமத்தில் இன்று இரவு அரக்கோணம் முத்தமிழ் நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது இளஞ்சிட்டு நாடக மன்றம். இளஞ்சிட்டு நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா மங்கநல்லூர். மங்கநல்லூர் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்தவாசி போய் கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. வந்தவாசி பக்கத்திலே மங்கநல்லூர் என்ற கிராமத்தில் இன்று இரவு இளஞ்சிட்டு நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது மனோ நாடக மன்றம். மனோ நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா கோவடி. கோவடி இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா திண்டிவனம். திண்டிவனம் போய் கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. கோவடி என்ற கிராமத்தில் இன்று இரவு மனோ நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது செய்யார் சஞ்சய் நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா பையூர். இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா மேல்மா கூட்டுரோடு டு ஆலத்தூர் ரூட்டில் போனீங்கன்னா பையூர் என்ற இடத்தில் இன்று இரவு சஞ்சய் நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது ஜெயமாலினி நாடக மன்றம். ஜெயமாலினி நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா கோணை உதயத்தூர். கோணை உதயத்தூர் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா செஞ்சி டு அப்பம்பட்டு ரூட்டில் போனீங்கன்னா கோணை உதயத்தூர், உதயத்தூரில் தான் நாடகம் இன்று இரவு ஜெயமாலினி நாடக மன்றத்தில் நாடகம் நடைபெறும்.
நமது சக்திபிரியா நாடக மன்றம். சக்திபிரியா நாடக மன்றம் எங்கே பார்த்தீங்கன்னா கொடைக்கல் கிருஷ்ணாபுரம். இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆற்காடு டு சோளிங்கர் ரூட்டில் போனீங்கன்னா கொடைக்கல் கிருஷ்ணாபுரம் என்ற இடத்தில் நாடகம் நடைபெறும். அப்படி பானாவர் ரூட்டில் வந்தீங்கன்னா பானாவர் டு நீலகண்டராம்பேட் ரூட்டில் வந்தீங்கன்னா ஈபி பக்கத்துலேயே கொடைக்கல் கிருஷ்ணாபுரம் என்ற கிராமத்தில் இன்று இரவு சக்திபிரியா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது சங்கீதா நாடக மன்றம். சங்கீதா நாடக மன்றம் எங்கே பார்த்தீங்கன்னா எறும்பூண்டி. எறும்பூண்டி இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா சி ஆதனூர். சி ஆதனூர் என்ற இடத்தில் இன்று இரவு சங்கீதா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது எம் சத்யா நாடக மன்றம். எம் சத்யா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா செம்பரம்பாக்கம். செம்பரம்பாக்கம் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் டு வெள்ளகேட்டில் போனீங்கன்னா எம் சத்யா நாடக மன்றத்தினால் செம்பரம்பாக்கம் என்ற இடத்தில் இன்று இரவு நாடகம் நடைபெறும். நமது சாலை சரவணா வெற்றிவேல் நாடக மன்றம். சரவணா வெற்றிவேல் நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா இன்று வடக்கு மலைப்பாக்கம். வடக்கு மலைப்பாக்கம் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னை பூந்தமல்லி பக்கத்தில் போனால் நசராப்பேட்டை ஸ்ரீ நவசக்தி விநாயகர் ஆலயம். இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா பூந்தமல்லிக்கு முன்னே நசராப்பேட்டை பக்கத்தில் வடக்கு மலைப்பாக்கம் என்ற இடத்தில் சரவணா வெற்றிவேல் நாடகமன்றத்தினால் நாடகம் நடைபெறும். இன்று லாவண்யா நாடகமன்றம் கேன்சல் ஆகிது, காயத்ரி நாடகமன்றம் கேன்சல் ஆகிது. நாடகம் தேவைப்பட்ட ஸ்க்ரீன் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள், நாடகத்தை ஒப்பந்தம் செய்து தருகின்றோம். என்றும் அன்புடன் உங்கள் டி ஆனந்தன் நாடக அமைப்பாளர். வாழ்க தமிழ், வளர்க நாடக கலை.